ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா, அதாவது ரெட் லைட் ஏரியாங்க. அந்த ஹைவேல நடக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ரெட் லைட் ஏரியா. அந்த ஏரியா நோக்கி தான் நம்ம ட்ராவல் பண்ண கிளம்பியாச்சு. அதாவது லாரியில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நாலஞ்சு லாரி நம்ம லிஃப்ட் கேட்டிருப்போம். ஆனால் பட் யாருமே நிப்பாட்டல. ஆனால் இந்த அண்ணா நிப்பாட்டினாரு. கொஞ்சம் லிஃப்ட்டுக்கு அண்ணா கொஞ்சம் அங்கே இது ஹைவே வரைக்கும் போகணும்னா கொஞ்சம் ஒரு லாங் ட்ராவல் பண்ணலாம், இந்த மாதிரி தான் ஒரு சம்பவம் நடக்குது, அந்த இதெல்லாம் கொஞ்சம் கவர் பண்ணலாம் அப்படின்னு கேட்டதுனால ஓப்பனாக உண்மையாக சொன்னதுனால அவரும் சரி தம்பி ஓகே தம்பி அப்படின்ட்டு லாரி ஏற்றிட்டாரு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அப்படியே அந்த பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெட் லைட் ஏரியா பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் அப்படியே ஒரு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் போட்டு விடுங்க. வாங்க அப்படியே கொஞ்சம் சொல்கிறத ட்ராவல் பண்ணி அப்படியே முன்னாடி போயிட்டுருக்கோம். ஏன்னா வச்சுக்கோ, இந்த ரெட் லைட் ஏரியா நானும் நிறைய வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பேன். ஆனால் இந்த ஹைவேல நடக்கக்கூடிய ரெட் லைட் ஏரியா பார்க்கும்போது அந்த அந்த டிரைவர் அண்ணா சொல்லிட்டு இருந்தார், தம்பி அதெல்லாம் வந்து பெருசு இப்போ தம்பி, இதெல்லாம் பார்த்தா வரிசையாக நிச்சிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நான் பார்க்கும்போது அவங்க சொல்லும் போது கொஞ்சம் ஒரு த்ரில்லிங்காக இருந்தது. அது சொல்லும் போது கொஞ்சம் வாயை பொழந்ததாக பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் தம்பி அங்கே போயிட்டு இருந்தேன் வச்சுக்கோங்க, அதில் வந்து சில பேர் நல்லவங்களும் இருக்காங்க, சில பேர் வந்து கெட்டவங்களும் இருக்காங்க. ஆனால் பட்டு நீ ஒருத்தராக போய் மாட்டிக்கிட்டீங்கன்னா பணமெல்லாம் வராது தம்பி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அவர் சொல்கிறத வச்சு தான் நான் சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ என்னென்னா கண்டிப்பாக அது நாம் அங்கே போனால் தான் தெரியும். ஏன்னா நம்ம கண்டிப்பாக போக முடியாது. ஏன்னா நம்ம வீடியோ எடுக்கிறது மட்டும் தான். ஏன்னா நம்ம வீடியோ எடுக்க தெரிஞ்சுன்னா அவங்களுக்கு சிக்கலாயிரும். அதனால் நம்ம வந்து ஹைவேல நடக்கக்கூடிய சில சம்பவம் தான் இந்த வீடியோ, சரிங்களா? அதனால் வந்து அவங்கள வந்து மீன் பண்ணியோ இல்லை அவங்கள வந்து தாக்கியோ நம்ம வந்து பேச கிடையாது. ஏன்னா அதுலேயும் வந்து சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லவங்களும் இருப்பாங்க, கெட்டவங்களும் இருப்பாங்க. எப்படி நம்ம மனிதர்கள் எப்படி சொல்லணும்னு வச்சுக்கிட்டோம், அது சொல்கிற ஒரு ஊருக்குள்ளே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு பேர் இருக்கலாம். அந்த இரநூறு பேரில் ஒரு ஐம்பது பேர் பார்த்தீங்கன்னா ஒரு கெட்டவங்களும் இருக்கலாம், மீதி இரநூறு பேர் வந்து நல்லவங்களும் இருக்கலாம். அந்த மாதிரி தாங்க இதுலேயும். ஆனால் பட்டு தயவுசெய்து சொல்கிறேன் எப்படின்னு வச்சுக்கோங்களேன், இந்த வீடியோ பார்த்துட்டு எந்த ஊர் அப்படின்னா அது நீங்களே கண்டுபிடிச்சிக்கோங்க. அப்படி சப்போஸ் நீங்கள் போனீங்கன்னா பட் ஏதாவது ப்ராப்ளம் வந்தால் அதுக்கு இந்த யூடியூப் சேனலை வந்து பொறுப்பல்ல. நான் வந்து ஒரு வீடியோவாக எடுத்து நான் அப்லோட் பண்ணுறேன், இங்கே இங்கே இந்த ரெட் லைட் ஏரியா நடக்குது அப்படின்ட்டு. வாங்க அப்படியே பாருங்கன்னா வச்சுக்கோங்களேன், இங்கே இருந்துல இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு டூ கிலோமீட்டரில் த்ரீ கிலோமீட்டரில் நம்ம அதை அந்த என்ட்ரி ஆக போகிறோம். அந்த என்ட்ரி ஆகும் தருணத்தில் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து நீங்கள் கீழே நிச்சிட்டு இருப்பீங்க. ஏன்னா நீங்களாம் அப்படியே போனீங்கன்னா வச்சுக்கோங்களேன் கன்ஃபியூஷன் ஆயிரும், யார் லேடிஸு ஏன் அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் பிரைட்னஸ் அப்படின்னு சொல்லுவாங்க வச்சுக்கோங்க, அந்த ரோடு ஃபுல்லாக வந்து கவர் பண்ணி வச்சுட்டு இருப்பாங்க. வேற லெவலாக இருக்குன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. அவர் சொல்லும் போது பார்த்தீங்கன்னா டிரைவர் சொல்லும் போதே அப்படியே எனக்குள்ளே எப்படி சொல்கிறோம் வச்சுக்கோ, ஒரு என்னடா அது நாம் நிறையா ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பத்து இருபது வீடியோ நான் அப்லோட் பண்ணி பண்ணிக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு பத்து வீடியோ தெரியாது, ஒரு செவன் வீடியோ ரெட் லைட் பற்றி போட்டிருப்பேன். ஆனால் பட் அந்த இதெல்லாம் நம்ம கவர் பண்ணாமல் இதில் அவ்வளோ பெத்து பெருசாக வித்தியாசமாக இருக்கா, ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கா அப்படின்ட்டு மைண்ட் செட்டில் அப்படியே ஒரு திங்கிங் பண்ணிட்டு நானே போய் ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்படி ட்ராவல் பண்ணிவிட்டு சரி வா பார்ப்போம் என்ன நடக்குதோ நடக்கட்டும், நம்ம இன்றைக்கி ஒரு கண்டென்ட் சொல்கிறோம்னு வச்சுக்கோங்க, இந்த வீடியோவில் ஒரு டிஃப்ரெண்ட் தெரிஞ்சுன்னா அதே போதும் அப்படிங்கிறத நான் அப்படியே ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தேன். அது பார்த்தீங்கன்னா இந்த அண்ணா பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் நிறையா அந்த சாங்லாம் பார்த்தீங்கன்னா ஓல்டு சாங் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நைன்டி கிட்ஸ் சாங்லாம் போட்டிருந்தாரு. அது கேட்கும் போது சும்மா இனிமையாக இருந்தது.
வேற லெவலில் அட்டகாசமாக இருந்தது. அதை பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, அந்த ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த மரத்தில் லைட் சுற்றிருந்தாங்க. அதாவது எல்இடி லைட்டு சும்மா வேற லெவலில் இருந்தது. அந்த மரமும் க்ரீனு, அந்த லைட்டும் பார்த்தீங்கன்னா அந்த க்ரீன் கலர் நினைக்கிறேன். செம்மையாக இருந்தது, அட்டகாசமாக இருந்துச்சு. அது பார்த்தீங்கன்னா நிறையா வண்டி இதில் இந்த ஹைவேல சரியான வண்டி பாஸ் ஆகிட்டு இருந்தது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அப்படி மின்னல் வேகத்தில் போயிட்டு இருந்தது. இந்த கார்லாம் பாருங்க, சும்மா வேற லெவலாக போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி நம்ம காரில் எங்கேயும் ட்ராவல் பண்ண முடியுது. இந்த லிஃப்ட் கேட்டாவது கார் நிப்பாட்டும் போது கண்டிப்பாக நிப்பாட்ட மாட்டாங்க. நாம் ஒரு சைக்கிள் கூட வாங்க முடியல, என்றைக்கு நம்ம கார் வாங்கி காரில் ட்ராவல் பண்ணுறது? ஏழைங்க என்றைக்குமே ஏழை தான் மக்களே. அப்படி மாதிரி போயிட்டு இருக்காங்க பாருங்க. கண்டிப்பாக வந்து ரெட் லைட் ஏரியா என்ட்ரி ஆகிறப்போன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட இந்த பாலம் ஏறி கீழே இறங்கினாவே அந்த ஸ்டார்டிங் நினைக்கிறேன். ஆமாம் மக்களே, இப்போ வந்து வச்சுக்கோங்க, அதுங்க ரெட் லைட் ஏரியா நம்ம நெருங்கிட்டோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோ, தக்கா தக்கா தக்கான்னு அப்படி நின்றுருப்பாங்க. அப்படியே நீங்கள் இந்த வழியாக, அதை சப்போஸ் இந்த வழியாக நீங்கள் போகிறீங்க, இந்த வழியாக வந்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக பார்க்கலாம். அதாவது இந்த ஏரியா அதாவது தெரிஞ்சுக்கணும் ஆசைப்படுறவங்க கண்டிப்பாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா அப்போ தான் இந்த ஏரியாவை நீங்களே கண்டுபிடிச்சிக்கலாம். இது பெருசாகலாம் ஒன்றும் கிடையாது, எல்லாமே எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் எல்லா மாவட்டத்திலையும் நடக்கக்கூடிய ஒரு ஒன்று. இங்கே பாருங்கள், இந்த இறக்கத்துல டவுனில் பார்த்தீங்கன்னா மக்களே இங்கே தான் நிச்சிட்டு இருப்பாங்க. ஸ்டார்டிங் அங்கே பாருங்கள், தெரியுறாங்களா? அங்கே பாருங்க, நிறைய அந்த வண்டி பாருங்க, அங்கே ஒரு வண்டி பாருங்க, லெஃப்ட் சைடில் ஸ்லோவாக போயிட்டு இருக்கு பாருங்க. டூல் நினைக்கிறேன். அங்கே பாருங்க, ஒரு லெஃப்ட் சைடில் வந்து டூல் இருந்து ஸ்லோ ஆகிட்டு இருக்கு. இதுக்குள்ள பாருங்க, அங்கே பாருங்க வண்டி நிச்சிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள இங்கே பாருங்க, இங்கே ரெண்டு பேர் நிச்சிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், நோட் பண்ணி பாருங்க. இங்கே பாருங்க, மல்லிப்பூ வச்சுட்டு ஜாலியாக நிச்சிட்டு இருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா இங்க ஒருத்தர் பாருங்க நிச்சிட்டு இருக்காங்க. அதனால அது பிளாக் கலர் நினைக்கிறேன். இங்கே பாருங்க, இங்க ஒருத்தர் பாருங்க, அதாவது வண்டியில் டூல் நிச்சு பேசிட்டு இருக்காங்க. அதை நல்லாவே நீங்கள் நோட் பண்ண ஜூம் பண்ணி பார்த்தா உங்களுக்கு நல்லாவே தெரியும். வேற லெவலுங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஏழு எட்டு பேர் பக்கம் இருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த பக்கம் பாருங்க, அதாவது இதுக்குள்ள ஒரு மண் ரோடு மாதிரி போகும் பாருங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க மக்களே, இங்க பாருங்க, ரைட் பாருங்க, மரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். வேற மாதிரிங்க. அதை சொல்றது ஒருத்து பருமா ஒருத்துன்ற மாதிரி ஒருத்து தாங்க. அதாவது நீங்க இந்த ஹைவேல வந்தால் நீங்க பார்க்கலாம். மறுபடியும் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பாருங்க, இன்னும் கொஞ்சம் ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் ஆயிரும். அங்கே ஒரு ஏரியா வந்து இன்னும் இதுக்கு முன்னாடி நேராக போயிட்டே இருந்தோம்னா வச்சுக்கோங்களேன், சரியான ஏரியா, இன்னும் வேற மாதிரியே பார்க்குவீங்க நீங்கள். ஆனால் இது நம்ம வந்து கொஞ்சம் ஒரு டிஸ்டன்ஸ் அதுதானே ஒரு கிலோமீட்டருக்கும் இன்னொரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் இந்த ரெண்டு இடைப்பட்ட தூரத்தை நம்ம பார்க்க போகிறோம். ஆனால் இன்னும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு கண்டினியூஸாக போய் நிச்சுட்டே இருப்பாங்க. நீங்கள் அட்லீஸ்ட் இந்த ஹைவேல நீங்கள் போகிறதா இருந்தால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், அது உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இன்னும் ஒரு பாருங்க, ஒன்று அரை மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா இன்னொரு ரெட் லைட் ஏரியா சந்திக்க போகிறோம். பார்த்தீங்கன்னா அதெல்லாம் லாரிலாம் நிறைய அங்கே நிச்சிட்டு இருக்கும். அதை பார்த்தீங்கன்னா பார்க்கிங் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் பட் அவங்கள வந்து நம்ம மீன் பண்ணி நம்ம தப்பாக சொல்லக்கூடாது, ஏன்னா நம்ம போனாலும் சொல்லலாம். இங்கே பாருங்கள், பார்த்தா உங்களுக்கு நல்லா தெரியும். இங்கே பாருங்கள், வண்டி வருது கூட தெரியுது, அப்படி இண்டிகேட்டர் போடல, அப்படியே வந்து உள்ள தூடுறாங்க. என்னதான் அங்கே பாருங்கள் மக்களை, இங்கே பாருங்கள் நல்லா தெரியும். இந்த சந்துக்குள்ளே நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே நிச்சிட்டு இருக்குது. அங்கே பாருங்கள், நல்லா பாருங்கள், நோட் பண்ணி பாருங்கள், எப்படி ஜாலியாக ஃபோன் பேசிட்டு இருக்கிறாங்க பார்த்தீங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொன்று பாருங்கள், இந்த சந்துக்குள்ளே நிச்சிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
அங்கே பாருங்கள், முன்னாடி தான் இதில் பாருங்கள், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே நீங்கள் ரெண்டு மூணு பேர் நிச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் பட் நம்ம அதில் நிறைய பேர் நிச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் பட் நமக்கு சரியாக அது இந்த லாரிலாம் மறைச்சிருச்சு, சரியாக கவர் பண்ண முடியல. ஆனால் பட்டு இன்னும் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இன்னொரு மெயினான ஒரு ஏரியா நம்ம சந்திக்க போகிறோம். அதை பார்த்தீங்கன்னா அதாவது பெங்களூர் பெங்களூர் சிட்டிக்குள்ளே ஒரு ரெட் லைட் ஏரியா இருக்குன்னு கேள்விப்பட்டோம். அதை நோக்கி நம்ம ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம். அது வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணுறேன். அது இன்னும் வேற லெவலாக இருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. என்ன பாருங்கள், அதை நோக்கி தான் நம்ம ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம் பாருங்க நைட்டில். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஹைவே பார்த்தீங்கன்னா நிறைய அந்த லைட்லாம் வெளிச்சம் அட்டகாசமாக இருந்துச்சு. பார்த்தா பகல் மாதிரியே செம்மையாக இருந்தது. வேற லெவலான ஒருத்தான ஒரு ஹைவேன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு அட்டகாசமான ஒரு ரோடு சொல்லலாம். நான் வச்சுக்கோங்களேன், எந்த ஒரு வண்டிக்கு வந்து ஒரு லைட் போட்டுன்னு போகணும் அவசியமே கிடையாது. அந்த அளவுக்கு ஆனால் அந்த ரோடு முடியல. பார்த்து இந்த ரைட்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அப்படியே பகலில் இருக்க போகிற மாதிரியே ட்ராவல் பண்ணுற மாதிரி இருந்தது. வேற லெவலாக இருந்தது, அட்டகாசமாக இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நாம் இன்னொரு ஹைலைட் என்னன்னா பெங்களூர் சிட்டிக்குள்ளே ரெட் லைட் ஏரியா, அதாவது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் ஸ்டூல்லாம் போட்டு உட்காந்துட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு நியூஸ் கேள்விப்பட்டால் அதை நோக்கி நம்ம ட்ராவல் பண்ணி போயிட்டு இருக்கிறோம். அது பார்த்தீங்கன்னா இந்த ஹைவேல அப்படி பார்த்தீங்கன்னா அந்த ரோட்டில் அந்த பூக்கள் அப்படியே அந்த லைட்டோட வெளிச்சத்துக்கு பார்க்கும்போது ஃப்ரெஷ்ஷாக அப்படியே அழகாக அப்படியே வேற லெவலாக இருந்தது, செம்மையாக இருந்தது. அங்கே பார்த்தா உங்களுக்கு நல்லாவே தெரியும். இங்கே பாருங்கள், அட்டகாசமான இருந்தது பாருங்க. அப்படியே அந்த வெள்ளை கலர் பூ, அப்புறம் அந்த ரெட் கலரு செம்மையாக இருந்தது. அப்படியே ரசிச்சுட்டே ஜாலியாக அப்படி ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தோம். இந்த மாதிரி ட்ராவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படியே மறக்காம கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இதில் சப்போஸ் ஒரு வேளை சொல்ல மறந்துட்டேன், சப்போஸ் இதில் வந்து என்னென்னா ஒரு குறைகள் நிறைகள் ஏதோ இருக்கும் கண்டிப்பாக. அதாவது ஏதோ இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, அப்படி மாற்றிக்கலாம். அந்த பூவெல்லாம் செம்மையாக இருந்துச்சு உங்களுக்கு, வேற அளவாக இருந்து நினைக்கிறேன். ரோடு முடியாலேயும் பார்த்தீங்கன்னா அந்த லெஃப்ட் சைடில் வெறும் அந்த பூ பாருங்க, அப்படியே அந்த லைட் வெளிச்சத்துக்கு அட்டகாசமாக இருக்குது, அப்படியே வெறித்தனமாக இருக்குது. அது பார்த்தீங்கன்னா இந்த அந்த பாட்டுக்கும் அந்த பூவெல்லாம் அந்த